90 காலகட்டத்தில் நம்பர் 1 இடத்தில் இருந்த பிரசாந்த் அன்னைக்கு இளம் ஹீரோக்களில் நம்பர் 1ஆக பிரசாந்த் நடித்துக் கொண்டிருந்தார். அந்த காலத்தில் பிரசாந்த் எப்படி இருந்திருக்கிறார்? பிரசாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சைலண்ட் கில்லர் என்று சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். பிரசாந்த் சைலண்ட் கில்லரா அல்லது அவருக்கான சினிமா வாழ்க்கைகள் அவரை சுருட்டி போட்டதா என்பதை தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லப்போகுது. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
90 காலகட்டத்தில் கூட பிரசாந்த் அந்த நேரங்களில் வெறும் முன்னணி ஹீரோக்களில் ஒருவராக இருந்தார். இளம் ஹீரோக்களின் வரிசை. அப்போது பார்க்கும்போது இளம் ரசிகர்கள் எல்லாம் தன்னை சுற்றி இருக்கும் பிரசாந்தை தான் விரும்பி பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு பிரசாந்தின் படங்களை விரும்பி சென்று பார்ப்பார். அந்த நேரம் காலகட்டத்தில் விக்ரம், அஜித் சினிமாவுக்குள் நுழைகிறார்கள். இவர்கள் வரும் வருகையை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறது என்பதுதான் இந்த வீடியோ விளக்கம். விக்ரமும் அஜித்தும் சினிமாவுக்குள் வரும்போது விக்ரம் பிரசாந்தோட உறவுகளில் சொந்தம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த இடத்தில் விஜய் மட்டும் ஏன் விட்டீர்கள் என்று நீங்கள் கேட்கிறீர்கள். அப்போதுள்ள நேரத்தில் வந்து தியாகராஜருக்கு விஜய் மேல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அதற்கான காரணம் என்னவென்றால் விஜய் ஒரு டைரக்டரோட மகன். அதனால் விஜயை நமக்கு எந்த விதத்திலும் வால்டு பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஒரு எண்ணம் தான் தியாகராஜனுக்கு வந்திருக்கு. அதுதான் விஜயை வைத்து முனப்பு வைக்காத காரணம். ஆனால் நம்முடைய மகன் முன்னுக்கு வர வேண்டும் என்றால் அதற்கான தடுப்புச் சுவர் அஜித், விக்ரம். இவர்கள் ரெண்டு பேரை தடுத்தாதான் பிரசாந்த் இப்படியே நம்பர் 1 இருக்க முடியும் என்பதற்கான எண்ணம் இருந்திருக்கு. ஆரம்பத்தில் விஜய் படங்களும் சொதப்பினாலும் விஜயால் பெரிய அளவுக்கு வர முடியாத என்ற கட்டத்தில் இருந்தாலும் நம்மளால் விஜயை பின்னுக்கு தள்ள வைக்க முடியாது. ஏனென்றால் விஜயின் அப்பா அந்த நேரம் பெரிய ஒரு இயக்குனராக இருந்திருக்கிறார். அதனால் விஜய் வாழ்க்கையில் நமக்கு நுழைய முடியாது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் தியாகராஜன் இருந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் பிரசாந்த் நம்பர் 1 இருக்கும்போதுதான் பிரசாந்தை திருமணம் செய்ய தியாகராஜன் முடிவு பண்ணார். அதுதான் பிரசாந்துக்கு மிகப்பெரிய ஒரு கெடுதலை கொடுத்ததென்று நமக்கு சொல்லலாம். ஆனால் இந்த விக்ரம் அஜித்தை எதற்காக இவர்கள் சொல்சகசமாக செய்ய வேண்டும் என்பதற்கான ரசிகர்களில் கேள்விகள் இப்போது எழுந்து கொண்டே வருகிறது. அப்போது பிரசாந்தும் தியாகராஜனும் எந்த நிலைமையில் இருந்திருக்கிறார்கள் என்று. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் போக போக தெரிஞ்சுக்க போறோம். பட விழாவில் கல்லூரி வாசல் படம் என்று நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து பிரசாந்துக்கு பூமாலை போட்டிருக்கும் அஜித் தலைகுனிந்து நிற்பார். அந்த போட்டோவை வைத்து இப்போது உள்ள சோசியல்கள் வந்து அதை வெளியிடும் போது வந்து ரொம்ப வித்தியாசமாக பேசுகிறது. அந்த வித்தியாசத்தில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதோடைய அனுதாபங்களும் பெருமையும் அஜித்துக்குத்தான் போய் சேர்ந்தது. ஏன்னா அங்கே அஜித்தை அவமானப்படுத்தி இருக்கிறது என்பதற்கான ஒரு நோக்கம் தெரிகிறது.
அதற்கான விளக்கத்தை சமீபத்தில் நம் தியாகராஜன் வெளியிட்டார். அப்போது கல்லூரி வாசல் படம் எடுக்கப்பட்ட நேரம்தான் இந்த போட்டா எடுக்கப்பட்டது. அந்த போட்டா எதற்கு அப்படி எடுத்தது என்றால், அன்னைக்கு பிரசாந்துக்கு பிறந்த நாள். பிரசாந்துக்கு பிறந்த நாள் என்றால் பிரசாந்துக்குத்தான் பூமாலை போடுவார்கள். அதுதான் அந்த பூமாலை போட்டது. அதில் எந்தவித தவறும் அங்கே நடக்கவில்லை. அதற்கு அஜித்துக்கு எந்த மரியாதை கொடுக்காமல் அங்கே எந்த காட்சிகளும் செய்யவில்லை என்பதற்கான நோக்கம்தான் அங்கே இருந்திருக்கிறது என்பதை விளக்கத்தை தியாகராஜன் மக்களுக்கு கொடுத்தார். இதை கொடுத்த பிறகுதான் சோசியலில் அந்த போட்டாவிடன் சில விமர்சன ரீதியான பேச்சுகள் வந்து குறைய ஆரம்பித்தது. அப்போது பார்க்கும்போது நிச்சயமாக இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை அவமானத்துக்காக நடக்கவில்லை, அது அன்னைக்கு நடந்த ஒரு சூழ்நிலை அப்படி இருந்திருக்கிறது என்பதற்கான மக்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். அது உண்மைதான். ஆனாலும் விக்ரம் அஜித் சினிமாவுக்குள் நுழைந்த நாள் பிரசாந்த் ஒருபடி இறங்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்தில் தள்ளப்பட்டாரா என்பது பார்க்கும்போது உண்மையில் அதுதான் உண்மை. காரணம், பிரசாந்தின் வாழ்க்கை விதங்கள் வேறு விதமாக ஆகிப்போச்சு. பிரசாந்தோட நடைமுறைகள் கொஞ்சம் வித்தியாசமாகி போச்சு. சினிமாவில் அவர் தொடர்ச்சியான முயற்சிகளை இழந்தார். இப்போது நம்ம பார்க்கும்போது கூட சிம்பு கூட சில கட்டத்தில் அப்படித்தான் இருந்தார். சினிமா விட்டு கொஞ்சம் நடிக்காமல் விலகி இருந்து அவருடைய கெரியரையை இல்லாமாக்கி கொண்டே இருந்தார். அதே போல்தான் பிரசாந்த் சில வருடங்களில் அவர் சினிமாவில் நுழைய விருப்பம் இல்லாத போல் ஒதுங்கி இருந்தார். அதற்காக அவர் எந்த தைரியத்தில் அப்படி இருந்தார் என்றால், நமக்கு நம்பர் 1ல இருக்கிறோம், ரொம்ப படம் நடிச்சு கொண்டு நல்ல படங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறோம், ரசிகர்கள் மக்கள்கள் நம்மளை ஏமாற்றப்பட மாட்டார்கள் என்பதற்கான பல விளக்கங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் பிரசாந்த் அப்படி செய்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆனால் அதுதான் அவருக்கு தொடக்க விபரீதத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. எதற்கான அந்த காலகட்டத்தில் பிரசாந்த் ஒதுங்கிய போதுதான் அஜித் விக்ரம் தன்னை தயார்படுத்திக் கொண்டு சினிமாவுக்கு பெரிய ஒரு அந்தஸ்து படங்களை கொடுத்து தன்னை வலியுறுத்தி கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அஜித் விக்ரமை பொறுத்தவரைக்கும் சினிமாவுக்குள் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறார்கள். தன்னை தானே உருக வைத்து நடிப்புக்காக மெருக வைத்து இந்த சினிமாவுக்குள் கஷ்டப்பட்டு நுழைந்திருக்கிறார்கள். சாதிக்க வேண்டும் என்ற வெறியோட இங்கே வந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சாதனை தான் அஜித்துக்கு மிக துல்லியமான படங்களை கொடுத்தார். அந்த காலகட்டத்தில் அஜித் இந்த அளவுக்கு ஒரு இடம் கிடைக்கும் என்று நமக்கு யாரும் எதிர்பார்க்காத சூழ்நிலைகள் ஏற்பட்டது. அப்போது பார்க்கும்போது கூட விஜயா அஜித்தா, விஜயா அஜித்தா ரெண்டு பேருக்குள்ள கடுமையான ஒரு போட்டி நிலவிய. அந்த போட்டி வரும்போதே பிரசாந்த் அங்கே பெண்ணுக்கு தள்ளப்பட்டு விட்டார். காரணம், அவருடைய வாழ்க்கை பிரச்சனைகள், சினிமாவில் நடிக்காத பல குறைகள், அவருக்கான பல சினிமாவுக்கள் நல்ல சினிமாவுகள் வந்து நம்மளை ஆர்ப்பரித்து கொண்டாலும் அஜித் விஜய் என்ற இடத்தை பிரசாந்தால் தக்க வைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த இடத்திலிருந்து பிரசாந்தை தூக்கி எறியப்பட்டார். அதுக்கப்புறம் விக்ரம் சூர்யா என்று வந்தார்கள். இவர்களின் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் கிடைத்தது. சினிமாவுக்குள் நுழைவதற்கான நடிப்பில் வித்தியாசம் காட்டத் தொடங்கினார்கள். அந்த நேரத்தில் பிரசாந்துடைய பட வாய்ப்புகளும் குறைந்து கொண்டே போனது. சினிமாவில் நடிக்கவும் தவிர்த்து கொண்டே போனார். அதன் பிறகு வந்த சினிமாக்கள் அத்தனையும் அப்படியே ஓடாமலே சென்றுவிட்டது. நல்ல படங்கள் கொடுத்தாலும் அவரால் கிட் கொடுக்க முடியாமல் தவறினார். அப்படி கிட் கொடுக்காத காலகட்டங்கள் நெருங்கிக் கொண்டே இருந்தபோது இதுவரைக்கும் அவர் கிட்டு கொடுக்கவில்லை. ஆனால் இப்போது வந்த அந்தகன் படம் மூலமாகத்தான் அவர் ஒரு கம்பெக் கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். படம் சுமாராக இருந்தாலும் படத்துடைய ஒரு கம்பெக் அவர் ஏறி இருக்கிறது என்றால் பிரசாந்தை இன்னும் ரசிகர்கள் விட்டு கொடுக்க முடியாத கட்டத்தில் இருப்பதை பிரசாந்த் உணர்ந்திருக்கிறார். ஆனால் இதை வைத்து பிரசாந்த் மீண்டும் தன்னை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக அஜித் விக்ரம் வாழ்க்கையில் நடந்தது போல இவர்களை நமக்கு எப்படி நம் அஜித் விக்ரமே நமக்கு சினிமா விட்டு தூக்கி எறியணுமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம்தாங்க. ரொம்ப தூரத்துக்கு ரெண்டு பேருமே வளர்ந்து வந்துட்டாங்க. அந்த நேரத்துல தியாகராஜன் அவர்கள் கோட்டை விட்டதுதான் உண்மை. அப்போது மகனுடைய வாழ்க்கை பற்றி பார்த்திருக்கிறார். அந்த நேரம் நீங்கள் வாழ்க்கையில் சில தடுமாற்றங்களை நீங்கள் சந்திக்கவில்லை என்றால் உங்கள் பிரசாந்தும் ஒரு காலகட்டத்தில் அப்படியே உயர்ந்திருப்பார். அவருக்கான காதல் திரைப்படங்களை பார்த்தால் பல்வேறு பல ரெக்கார்டுகள் இருக்கிறது. வெள்ளி விழா கொண்டாடிய படங்கள் எல்லாம் இருக்கிறது. அத்தனை அவர் நடிக்காமல் இந்த சினிமா கெரியரை விட்டு வெளியே வந்து விட்டார் பிரசாந்த். இப்போது ஒரு கம்பை கொடுத்திருக்கிறார். இந்த கம்பை எந்த அளவுக்கு இருக்க போகிறது? அன்னைக்கு அஜித் கூட போட்டா ஷூட்டிங் எல்லாம் செய்த போது பிரசாந்த் எந்த அளவு ரீதியில் இருந்தார் என்பதற்கும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறேன். எதுவும் உள்நோக்கம் இல்லை. பிரசாந்த் ஒரு சைலண்ட் கில்லரும் இல்லை. பிரசாந்த் ஒரு நல்ல மனிதர் என்பதுதான் உண்மை. அப்படித்தான் இருந்திருக்கிறார். நமக்கு சினிமாவில் பார்த்திருக்கிறோம். பிரசாந்தோட சைலண்டான சில விஷயங்கள் தான் பண்ணிட்டே போயிருக்கிறார். யாரும் சினிமாவுக்குள் வருவதற்கான மறைமுகமான பொறாமை அவருக்கு இல்லை. ஆனால் விக்ரம் வந்தபோது இருந்திருக்கிறது என்று சொல்கிறேன். ஏன்னா விக்ரம் வந்து சினிமாவில் வந்தபோது அவருடைய நடிப்புகள் வந்து ரொம்ப தூக்கலா இருந்துச்சு. இவரை ரொம்ப முன்னுக்கு வந்து விடுவார் என்ற ஒரு பொறாமை லைட்டாக பிரசாந்துக்கல்ல தியாகராஜனுக்கு இருந்தது உண்மைதான். அந்த விதத்தில் பார்க்கும்போது விக்ரமை ஓரங்கட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு நோக்கம் இருந்திருப்பதனால இன்ன வரைக்கும் அவர்கள் உறவுகளில் ஒரு நெருக்கம் இல்லாமல் போனது உண்மை. அது மட்டும் உண்மையாக இருக்கிறது. ஆனால் அதை பற்றி சினிமாவில் நமக்கு பலவிதங்களில் பார்த்திருக்கிறோம். சினிமாவில் அவரவருக்குள்ளே போட்டி பொறாமைகள் இருப்பது உண்மைதான். அதை போல் இதையும் எடுத்துக்கொண்டு இந்த வீடியோவை உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் கமெண்ட்ல சொல்லணும்னா கீழே கமெண்ட் இறக்கி போடுங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசும் வரை உங்கள் விடைபெறுவது பெஞ்சமின்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.